நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், simbu நடிக்க வேண்டிய பல படங்கள் சில பல காரணங்களால் சிம்புக்கு பதிலாக வேறு ஹீரோ நடித்து அந்த படங்கள்லாம் வேறு லெவல் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு அப்படின்னு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கோ படத்தில் முதல்ல ஹீரோ simbu தான். ஆனால் ஃபோட்டோ ஷோவில் நடந்ததுக்கப்புறம் கேவி ஆனந்துக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனையாகி பார்த்தீங்கன்னா அந்த படத்துலேருந்து அவர் விலகிட்டார். அதுக்கப்புறம் தான் அந்த படத்தில் ஜீவா நடித்து வேறு லெவலில் அந்த படம் ஹிட் ஆச்சு. சில்வர் ஜூப்ளி கொண்டாடிய ஒரு படம். அதாவது 2010 வருஷத்துக்கு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சில்வர் ஜூப்ளி சாத்தியமே கிடையாது. அப்படி இருந்தும் கோ படம் வந்து சில்வர் ஜூப்ளி 175 நாட்கள் ஓடின ஒரு மெகா ஹிட் படம் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். அந்த படத்தை simbu மிஸ் பண்ணிட்டாரு. அதே மாதிரி தான் வடசென்னை நம்ம வெற்றிமாறன் இயக்கத்தில் தனுஷ் நடித்து ஆல் டைம் பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஒரு படம். இப்போ இந்த படத்தில் simbu தான் நடிக்கதான் இருந்தார். சிம்புக்காக அவர் எழுதின கதை தான் அந்த வடசென்னை. ஆனாலும் கூட சில பல காரணங்களால் simbu அந்த படம் நடிக்கலை. அதுக்கு பதிலாக தனுஷ் உள்ள வந்து அந்த படம் எல்லாம் பிளாக் பஸ்டர் ஆயாச்சு. இப்போது நம்ம பார்த்தது simbu பல படங்களில் மிஸ் பண்ணிட்டாரு, அவருக்கு பதிலாக வேறு ஹீரோக்கள் நடித்து அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு அப்படி தானே. ஆனால் ஒரு படம், ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஒரு படம் வேறு ஒரு ஹீரோ பண்ணுறதா இருந்து அந்த ஹீரோ பண்ணாமல் அதுக்கப்புறம் simbu உள்ளே வந்து அந்த கேரக்டரை பண்ணி அந்த படம் மாபெரும் வெற்றி ஆயிடுச்சு, பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிடுச்சு. அது என்ன படம்னா வேறு ஒன்றும் கிடையாது, maanaadu அப்படிங்கிற படம் தான். ஏன்னா நமக்கே தெரியும், venkat prabhu இயக்கத்தில் வெளிவந்த maanaadu சிம்புக்கு எவ்வளோ பெரிய ஒரு கம்பேக் படமாக அமைஞ்சுது அப்படின்னு. ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு படமாக, சிம்புவை எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு படமாக அந்த maanaadu அமைஞ்சது இல்லைங்களா. இப்படிப்பட்ட maanaadu படத்தில் முதல்ல நடிக்கிறது simbu கிடையாது, வேற ஒரு ஹீரோ. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம கார்த்தி தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு முன்னாடி venkat prabhu அவர்கள் எழுதுன கதை தான் இந்த maanaadu. இந்த maanaadu கார்த்திக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் கார்த்தின்னு கதை சொல்லியிருக்காரு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் நடக்கவே இல்லை. சில காரணங்களால் இந்த maanaadu படம் எடுபடுமா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் வலுக்க வேறு வழியே இல்லாமல் பிரியாணின்னு ஒரு கதை வச்சுருக்கேன், அதை பண்ணலாம் அப்படி சொல்லி அப்படி உருவான படம் தான் பிரியாணி. பிரியாணி எவ்வளோ பெரிய தோல்வி படம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை பிரியாணிக்கு பதிலாக கார்த்தியே maanaadu படத்தை நடிச்சிருந்தா அந்த படம் இவ்வளோ பெரிய ஹிட்டாக இருக்குமா? அவருடைய கதாபாத்திரம் பேசப்பட்டிருக்குமா? இல்லை கார்த்தியெல்லாம் கரெக்டாக இருக்க மாட்டார், simbu தான் கரெக்டு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெண்டு பேரில் யார் பெஸ்ட்டு ஆக்டர், யார் நடிச்சிருந்தா maanaadu வந்து வேறு லெவலில் இருந்திருக்கும் அப்படிங்கிற உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.